Hello friends, welcome to Shivani Hari Vlogz. வாங்க விளாக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கனவா மீனில் ஒரு தொக்கு மாதிரி பண்ண போகிறோங்க. அதுக்கு வந்து ஒரு ஃப்ரை பேன் வச்சு அதில் வந்து கொஞ்சம் வெங்காயத்தை கட் பண்ணி போட்டிருக்கோம். அது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அது கூடவே ஒரு தக்காளி அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூடவே ஃபஸ்ட்டு நூறு ஃபஸ்ட்டு ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி நல்லா வதக்கி ஆற வச்சுருக்கேங்க. அது தனியாக இருக்கட்டும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெடி பண்ணியாச்சு. அந்த வதக்கின வெங்காயம் தக்காளியும் கொஞ்சம் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இப்போ ஃப்ரை பேனில் போட்டிருக்க வெங்காயம் தக்காளி கூட கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கி விட்டுறணும், பச்சை வாடை போகிற வரைக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல விழுது வெங்காயம் தக்காளி, அந்த பேஸ்ட்டையும் இந்த ஃப்ரை பேனில் ஆட் பண்ணிக்கணும். இப்போ இது கூட வந்து காஷ்மீர் மிளகாய் பொடி, இது வந்து கலர் நல்லா கொடுக்கும், காரம் வந்து கம்மியாக தான் இருக்கும். அந்த கலர் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். அதுக்காண்டி தான் காஷ்மீர் மிளகாய் பொடி ரெண்டு ஸ்பூன், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நம்ம இப்போ கனவா வாங்கி அதை நல்லா அவங்களே க்ளீன் பண்ணி தான் தந்தாங்க. நம்ம அதை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருந்தோம். இப்போ அந்த அழகாக சூப்பராக நல்லா அல்வா துண்டு மாதிரி இருக்குது பாருங்கள், நல்லா வெளு வெளுன்னு. அதை தூக்கி இப்போ அந்த ஃப்ரை பேன்லேயே போட்டு நல்லா வதக்கணுங்க. இதுக்கு வந்து தனியாக தண்ணி விட வேண்டாம், கனவாலேருந்தே நீர் வந்துடுங்க. இப்போ இது நல்லா பார்த்திங்களா எப்படி அதுலேருந்தே நீர் வந்துட்டுனே. இது நல்லா கொஞ்சம் ரொம்ப நேரம் வேக விட்டால் ரப்பர் மாதிரி ஆயிரும். கொஞ்சம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே நல்லா ரெடி ஆயிருங்க. அது நல்லா வெந்ததுக்கப்புறம் மேலே நல்லா கொத்தமல்லி இலையை நறுக்கி போட்டு இறக்குனா சூப்பரான கனவா மீன் தொக்கு ரெடிங்க. நல்ல ஃப்ளேவராக டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.